வணக்கம் நேர்களே, சுற்றுலா உங்களை எல்லாரும் சந்திக்க ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
பார்க்கலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு அழகான ஒரு ஊருங்க. இது வந்து மசினாகுடி அப்படிங்கிற ஒரு ஊர் நம்ம பார்க்க போகிறோம். மாசினாகுடியில் இன்னொரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆக்டிவிட்டி நம்ம பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து மார்னிங் ஃபாரஸ்ட் ட்ராவல் ஆக்டிவிட்டி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். எவ்வளோ அழகான ஒரு சன்ரைஸ் அண்ட் இந்த சன்ரைஸ் மார்னிங்லேயே வந்து எப்படி மிருகங்கள் வந்து ஏர்லி மார்னிங் போய் தண்ணி குடிக்க போகிறாங்க.
அவ்வளோ ஒரு ஃப்ளோரா அண்ட் ஃப்ளோரா அபண்டன்ட். இந்த காட்சியை பார்த்தீங்கன்னாக்க நீங்கள் உடனே நீங்கள் வந்து கிளம்பி நீங்கள் போவீங்க. அவ்வளோ அழகான ஒரு இடம். இயற்கையின் வளம் அப்படின்னா 100% 200% அவ்வளவும் நிறைந்திருக்குங்க இந்த இடத்துல. முதுமலை காடுகளோட ஒரு முக்கியமான ஒரு அங்கமானது தான் இந்த மசினாகுடி. இங்கே இருக்கிற வெஜிடேஷன் பார்த்தீங்கன்னாக்க வந்து காட்டு மூங்கில், அப்புறம் வந்து காட்டு நெல், மஞ்சள், காட்டு இஞ்சி, இந்த மாதிரி பெப்பர், கொய்யா மரம், மாமரம், இப்படி போன்ற ரோஸ்வுட் மரங்கள், இந்த மாதிரி நிறைய ஏராளமான ஒரு ஃபாரஸ்டேஷன் இங்கே பார்க்கலாம். அண்ட் வெஜிடேஷன் இங்கே பார்க்கலாம். டைகர்ஸ் பார்க்கலாம், பஃபலோ, வைல்டு பஃபலோ, இந்த மாதிரி நிறைய மிருகங்கள் இங்கே பார்க்கலாம். லெப்பர்ட்ஸ், குரங்கு வகைகள், இதெல்லாம் நம்ம பார்க்கலாம் இங்கே. பட் ஆனால் வந்து நம்ம லக்கை பொறுத்து தான் இது இருக்கு. மசினாகுடியில் வந்து இந்த forest trip and forest safari இதெல்லாம், ஜீப் சஃபாரி இது எல்லாத்துக்கும் வந்து டைம் லிமிட்ஸ் வச்சுருக்காங்க. காலையில் 6 மணிலேருந்து நைட்டு 10 மணிக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அது நல்லா பிளான் பண்ணி பக்கத்தில் வந்து கர்நாடகா பார்டர் இருக்கிறனால வந்து காலஹட்டி அப்படின்ட்டுன்னு ஒரு 15 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு ரொம்ப அழகான ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குங்க. ஸோ அது கூட நம்ம பிளான் பண்ணி நம்ம போயிட்டு வந்துடலாம். ஸோ இந்த டைம் ஜோன்ஸ் ஏன் வச்சுருக்காங்கனாக்கா வந்து நம்ம வந்து ஹியூமன் பீயிங்ஸ் போய் அனிமல்ஸை டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது, அவங்களோட ரொட்டீன் லைஃப்பை டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இந்த டைம் லிமிட்ஸ் வச்சுருக்காங்க. ஸ்பெசிஃபிக்காக நம்ம டைமை கரெக்டாக நம்ம சூஸ் பண்ணிக்கணும். Either early morning or late evening. அப்போ தான் வந்து மிருகங்கள் எல்லாம் வந்து தண்ணி குடிக்க வர நேரம் நம்ம பார்த்து நம்ம போனோம்னாக்கா நம்மளுக்கு நல்ல அதிர்ஷ்டமாக நிறைய மிருகங்கள் நம்ம பார்க்கலாங்க. அதே மாதிரி வந்து அங்கே தங்குறதுக்கு வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் டிபெண்டிங் ஆன் உங்களோட பட்ஜெட் அண்ட் உங்களோட விருப்பம், அதை தகுந்தபடிக்கு வந்து விதவிதமான ஸ்டே பிளேசஸ் இருக்குது. வில்லாஸும் இருக்குது, ரிசார்ட்ஸும் இருக்குது, ட்ரீ ஹவுசஸ் அப்படின்ட்டு இந்த காட்டுக்குள்ளேயே வந்து ஒரு ஹவுஸ் மாதிரி நல்ல உயரத்தில். நேர்களே நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்க காட்சியில் மசினாகுடியை.
ஸோ நாங்கள் உங்களை அடுத்த வாரம் மீண்டும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.